Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், சத்தியத்தை அறிவீங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அதே யோவான் சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரத்தில் இயேசு சொல்கிறார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன். நான் தான் சத்தியம். சத்தியம் என்றால் இந்த மனு உலகத்திலே மனு மக்கள் வாழ வேண்டிய விதிமுறைகளை, வழிமுறைகளை என்னாலே இந்த பூமிக்கு கொடுக்கப்படுகிறது. இதை ஒருவர் பின்பற்றினால் அவன் இடறுவதில்லை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அடிமைத்தன வாழ்விலிருந்து, அறியாமையிலிருந்து அந்த சத்தியம் உங்களை விடுதலை செய்யும். அப்போ சத்தியம் என்பது என்ன? இந்த ட்ரூத், அந்த உண்மை என்பது என்ன? ஒரு சிலர் வந்து அவங்க அவருக்கு சத்தியமே இல்லைங்க, அவர் சத்தியத்தில் இல்லை. எங்கள் சர்ச்சில் ஒருத்தன் வந்து வீடு வீடாக போய் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? இந்த இந்த சர்ச்சில் சத்தியம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் யாரை சத்தியம், வேறு எந்த இடத்துல என்ன சத்தியம் பேசுகிறார்கள், யாரை குறித்து பேசுகிறார்கள், அங்கே பேசுவது சத்தியம் தானா? அப்போ சத்தியம் என்பது என்ன? இதுக்கு பைபிளில் பல விளக்கங்கள் சொல்லுது. கர்த்தராகிய இயேசுடைய பாடு, மரணம், உயிர்த்தல், வருகை பற்றி பேசுவதுதான் சத்தியம். இந்த மனிதன் பக்தியாக வாழ்வது கொடுக்கிற விதிமுறைகள், நியமங்கள், கட்டளைகள், விதிகள் தான் சத்தியம். அப்போ நமக்கு மனதிலே தோன்றுவதையும் பிறரை பழிவாங்குவதையும் நம்ம ஆசைக்கு ஒருத்தனை கொண்டு போவது சத்தியம் இல்லை. சத்தியத்திற்கு விலகி போடு, சத்தியத்திற்கு விலகி கட்டுக்கதைகளுக்கு செவி சாய்த்து போகும் காலம் உண்டு. நீங்கள் ரோமர் ஒன்று பத்தொன்பதுல படிக்கும் போது சத்தியத்தை அநியாயத்திலே அடக்கி வைக்கிற உன் இச்சையை நிறைவேற்ற இந்த சத்தியத்தை, இந்த போதனையை நீ மறைச்சி உன் லாபத்துக்காக ஒரு உன் லா உன்னுடைய தேவைக்காக நீ ஒருத்தரோட பழகிறேன்னா உன் மேலே தேவ கோபம், உன் சந்ததி மேலே தேவ கோபம், ஒரு சாபம் உன் தலைமையில வரும் தான் அந்த வசனத்தினுடைய அடையாளம். சரி, ஒருத்தர் சத்தியத்தை குறித்து சொல்றது, சத்தியத்தை வாங்கு, அதை விற்காத. நீதிமொழிகள் நீங்கள் படிக்கும்போது அழகாக சூப்பராக பாருங்க. சத்தியத்தை வாங்கு, நீதிமொழி இருபத்தி இருபத்தி மூணுல சத்தியத்தை வாங்கு, அதை என்ன பண்ணாத, விற்காதே. அப்படி ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியும் வாங்கு. ஒருத்தர் சத்தியமே கேட்காம, பைபிளே படிக்காம நான் சத்தியத்திலே நடக்கிறேன், இது சத்தியம் சொல்லும்போது அவனுக்குள்ள ஏதோ ஒரு கலப்படும். அதான் கள்ள போதகம். கள்ள போதகம் என்ற என்ன? அவன் சபையை உடைப்பான், ஊழியத்தை உடைப்பான், ஒரு கள்ள ஆவி இருக்கிற ஒற்றுமையை உடைப்பான், சபை ஐக்கியத்தை உடைப்பான். அவனுக்குள்ள என்ன இருக்கு? சத்தியம் இல்லை, கலகத்தின் ஆவி இருக்குது. கலகத்தின் ஆவி. கலக ஆவி என்ன பண்ணுவான்? அவன் கலகம் அவங்க வீட்டில் சேர்க்காதேன்னு பைபிளில் போட்டிருக்குது. இப்போ பாருங்க, இந்த சத்தியத்தை குறித்து ஆண்டவர் ரொம்ப வேதனையோடு சொல்ற ஒரு வசனத்தை நான் படிக்கிறேன் பாருங்க. எரேமியா ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், நியாயம் செய்கிற ஒரு மனுஷனை கண்டு பிடிப்பி பிடிப்பீர்களோ என்றும் சத்தியத்தை தேடுகிறவன் உண்டோ என்றும் எருசலேம் வீதிகளிலே திரிந்து பார்த்து விசாரித்து அதன் வீதிகளை தேடுங்கள். சத்தியத்தை நியாயம் செய்கிற மனுஷன் நியாயமாக செய்றியாப்பா, உனக்கு லாபமாக செய்றியா, இல்லை நீதிபடி செய்றியா? சத்தியத்தை தேடுகிற மனுஷன் ஒருத்தன் தெருவில் போய் கண்டுபிடிச்சி விசாரிப்பி கண்பீ காண்பீர்களானால் அதற்கு நான் மன்னிப்பை தருவேன். இந்த ஊரை நான் அழிக்க மாட்டேன், நான் மன்னிப்பை தருவேன். எல்லாரும் ஃப்ராடு பசங்களா, அவன் லாபத்துக்காகத்தான் பேசுகிறவனா இருக்கிறான், சத்தியம் அவனுக்குள்ள இல்லை. இன்னும் கூட நீங்கள் மூணாம் வசனம் படிக்க, கர்த்தாவே உம்முடைய கண்கள் சத்தியத்தை அல்லவோ நோக்குகிறது, அவர்களை அடிக்கிறீர். அவனை அடிக்கிறாரு, நல்லா வாதம் வருது, துன்பம் வருது, ஆனால் உணரவே இல்லை. அவர்களை அடிக்கிறீர், ஆனால் அவர்களுக்கு நோகாது. அவர்களை நிர்மூலமாக்கினீர், ஆனாலும் புத்தி ஏற்று கொள்ள மாட்டோம் என்கிறார்கள். தங்கள் முகங்களை கண்மலையை பார்க்கிலும் கெட்டியாக்கி திரும்ப மாட்டோம் என்கிறார். தம் முகத்தை எவ்வளோ அடி எவ்வளோ உதவு வந்தாலும் அவர்கள் சத்தியத்தில் நடக்காம சத்தியத்தை அடக்கி அநியாயத்திலே மூடுகிறவர்களாக இருக்கும்போது தான் தேவனுடைய கோபம் அவர்கள் மேல் பற்றி இருக்கிறது. அருமையான தேவ மக்களே, இன்றைக்கு இந்த சத்தியத்தை அறியும் போது, தேவனை அறியும் போது, ஒரு மன்னியும் பரிசுத்த வீரர் மனைவியை இச்சிக்காத, பிறர் பொருளை இச்சிக்காத, அதான் சத்தியம். ஒரு உழைப்பாளருடைய உழைப்பை சுருண்டாத, அவன் கையில் ஈரம் காய் கொடு, அதான் சத்தியம். பிறர் பொருளை இச்சிக்காத, அவன்கிட்ட பணம் எது காசு அவனை ஜால்ரா போட்டு அவனை மயக்கி வந்தால் அவங்ககிட்ட கள்ள கள்ளத்தனம் இருக்குதுன்னு அர்த்தம். நீ சத்தியத்தை அநியாயத்தை அடக்கிறன்னு அர்த்தம். உனக்கு துட்டு கொடுத்தா அவன் நல்லவன் அர்த்தம் கிடையாது. உனக்கு காசு உன்னை புகழ்ந்தான் நல்லவன் அர்த்தம் கிடையாது. அப்போ சத்தியத்தை பைபிள் சொல்றது சங்கீதத்தில் பதினஞ்சு சொல்றது, மனதார சத்தியத்தை பேசுகிறவனே. எப்படியா நீதியை நடப்பது, வாயிலிருந்து மனசுலேருந்து சத்தியத்தை பேசுகிறவனே அவன் தான் கர்த்தரால் ஆசிரிக்கப்படுவான். இன்னைக்கு நீ சத்தியத்தை பேசுகிறியா இல்லை உன்னுடைய தேவைக்காக பேச? இன்னும் கூட அதே தாவீது சொல்றான், கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்திலே குடியிருந்து நீ சத்தியத்தை மேய்ந்து கொள். எது நீதி, எது உண்மை, எது பரிசுத்தம், யார் நம்மை பக்தி நடத்து? சில உபதேசம்லாம் பாவி, நீ பாவி, நீ இன்னும் திருந்தலை, இன்னும் பாவி, இதை பேசுறவன் சத்தியம் சத்தியம் வரானா? இயேசு கிறிஸ்து ஒருத்தர் சொல்ல இனி பாவம் செய்யாது, அவ்வளவுதான். இன்னைக்கு நீ பாவத்தை குத்தி குத்தி காட்டுறன்னா நீ பாவத்தில் இருக்கிறன்னு அர்த்தம். நீ பாவத்தில் இன்னும் வாழ்ற. பாவத்தை குறித்து பேச வேண்டும், பாவத்தை உபதேசத்தை சொல்ல வேண்டும், நீதி உட்பட அதோடு போய்விடலை. அவர்கள் தேவனுக்குள்ளே வளர்வதற்கு, விசுவாசத்திலே வளர்வதற்கு, பரிசுத்த வாழ்க்கை வளர்வதற்கு பேசுவத சத்தியம். இன்னைக்கு மூடன் எந்த வார்த்தையும் நம்ம ஒரு முட்டா பையன் எதனா சொல்ல அப்படின்னு நம்பிட்டு இவன் போய் நாலு பேர்கிட்ட சொல்லுவான். நல்லா ஐக்கியமாக இருப்பான். இன்னொருத்தர் எவனோ ஒருத்தர் சொன்னான், அதை கேட்டுட்டு ஓடுறவங்க. ஏனென்றால் அவர்கள் சத்தியத்திலே விடப்படவில்லை. ஒன்றுக்கு கொரிந்தியர் பதினைஞ்சு அன்பு ஐம்பத்தெட்டு சொல்றாரு, நீங்கள் அசையாதவர்களாய், இப்படிதான் வருவானுங்க, அசையாதவர்களாய் உறுதியானவர்களாய், அப்புறம் கர்த்தருடைய கிரியை எப்போதும் நடப்பிக்கிறவர்களாய். பதினாறாம் அதிகாரத்துல பதிமூணு சொல்லுது, விசுவாசத்திலே எப்படிங்க உறுதியாயிருங்கள், விசுவாசத்திலே உறுதியாயிருங்கள், திடமனதாயிருங்கள், புருஷராயிருங்கள், விழித்திருங்கள். ஏன்னா இந்த மாதிரி கள்ளர்கள்லாம் வருவார்கள், சபையை கெடுக்க வருவார்கள், ஊழியத்தை கெடுக்க வருவார்கள். அப்போ தேவ மக்களே, சத்தியத்தை நீ அநியாயத்திலே அடக்கி வைத்திருந்தால் தேவ கோபம். இப்போ சத்தியபரனாகி இயேசுவை ஒருவன் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அவன் பக்தி உள்ளவனாய் மாறுகிறான், ஒழுக்கம் உள்ளவனாய் மாறுகிறான், நீதி உள்ளவனாய் மாறுகிறான், யோகிஸ்தனாய் மாறு. வாழ்க்கையில கெட்ட வார்த்தை இல்லை, போராமை இல்லை, ப பழி இல்லை, பகை இல்லை. இது தேவ சித்தம். சகித்து கொள்வான், பொறுத்து கொள்வான், பொறுமையாக இருப்பான், தியாகியாக இருப்பான். அவன் தியாக உணர்வுள்ளவனாக இருப்பான், இரக்கமுள்ள குணமாக இருப்பான், அன்புள்ளவர்களாக இருப்பார்கள். அன்பே பார்க்க முடியல. அப்போனா உனக்குள்ள சக்தியில் அன்பு இருக்கா, சகிப்புத்தன்மை இருக்கா, உனக்குள்ளே பரிசுத்தம் இருக்கா, நீ சத்தியத்தில் நடக்கிறாய். அதைத்தான் மூன்று யோவான்ல சகோதரர்கள் வந்து நீ உன்னை சத்தியத்திலே நடக்கிறாய் என்று சொல்லும்போது உன்னை குறித்து ஒரு மகிழ்ச்சி உண்டது. அப்படிப்பட்ட மகனை தான் பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ் சொல்வாய். அப்போ நீ சத்தியத்தில் நடக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லணும், மூணாவது வீட்டுக்காரன் சொல்லணும், உன் மனைவி சொல்லணும், உன் பிள்ளைகள் சொல்லணும், நீ சத்தியத்தில் நடக்கிற. சும்மா நான் வந்து வாய்க்கு வந்து பேசுகிறா, நீ சத்தியத்தை அநியாயத்திலே அடக்கிறவனாக இருப்பான். தேவ மக்களே, அப்போ சத்தியபரனாகி இயேசு உனக்குள்ளே இருக்க வேண்டும் என்றால் அந்த சத்தியத்திலே நடப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். இந்த வேத சத்தியம் உங்களை விடுதலை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை செய்யும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.